அன்பானவர்களுக்கு வணக்கம். நான் உங்க பாஸ்கரன் பேசுறேன். தத்தளிக்கும் திமுக உச்சபட்ச கடுப்பில் மு க ஸ்டாலின், அமைதி மார்க்கத்தின் அட்டூழியம். இந்த வீடியோல இப்போ ரீசெண்டாக நடந்த இரண்டு முக்கியமான விஷயங்களை பத்தி பேச போறோம். முதல் விஷயம், கோவிலுக்கு முன்பாக தன்னுடைய காரை நிறுத்தி வச்சுட்டு நான் அந்த காரை எடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி வம்படியா அந்த கோவிலினுடைய பூசாரியை ஓட ஓட வெட்டியிருக்கான் சாதிக் பாஷா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு நபர். இங்க உடனே நாங்க எல்லாம் ஒன்னா இருக்கோம், மத நல்லிணக்கத்தோட இருக்கோம், மதம் என பிரிந்தது போதும், இனமென பிரிந்தது போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டை போட்டுக்கிட்டு அவங்க பண்ணக்கூடிய அட்டூழியங்களை வெளியிலேயே காட்டாம அப்படியே ஒரு கூட்டம் மூடி மறைக்கிறாங்க. இரண்டாவது விஷயம், தமிழகம் முழுவதும் எக்கச்சக்கமான பள்ளிகள்ல அங்க பயிலக்கூட மாணவிகளுக்கு அந்த பள்ளியினுடைய ஆசிரியர்கள் பாலியல் ரீதியா தொல்லை கொடுத்திருக்கக்கூடிய விஷயம், எக்கச்சக்கமான விஷயங்கள் இப்ப திமுக அரசுக்கு எதிராக திரும்பி இருக்கு. என்னடா பண்றதுன்னே தெரியாம மு க ஸ்டாலின் அவர்கள் மிகப்பெரிய அளவுக்கு கடுப்புல இருக்கக்கூடிய ஒரு சூழல் உருவாகியிருக்கு. இந்த வீடியோல இந்த இரண்டு விஷயங்கள் சம்பந்தப்பட்ட தகவல்களை கொஞ்சம் சுருக்கமா எக்ஸ்பிளைன் பண்றேன். முதல் விஷயம் திருப்பரங்குன்றம் இஷ்யூ. உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இப்ப திருப்பரங்குன்றம் மலை சம்பந்தமா இங்க இருக்கக்கூடிய இந்த அடிப்படைவாதிகள், இங்க இருக்கக்கூடிய நாங்க நடுநிலை நக்கிகள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடியவங்கெல்லாம் ஐயையோ இந்து முன்னணி தான் ஓடி வந்து இந்த பிரச்சனையை பூதாகரமா வெடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்ட்டூன்லாம் போட்டு நாங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருப்போம், மாமன் மச்சாமா பழகுறோம் அப்படின்லாம் சொல்லிட்டு உருட்டிட்டு இருக்காங்க. இந்த சமயத்துல எங்கேயா மாமன் மச்சானை இப்படிதான் நீ ஓட ஓட வெட்டுவியா அப்படின்னு சொல்லிட்டு நறுக்குன்னு கேள்வி கேட்கக்கூடிய வகையில ஒரு சம்பவம் அரங்கேறி இருக்கு. எங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, திருச்சி மாவட்டம் பசுபதிபுரத்துல சதீஷ்குமார் அப்படின்னு சொல்லப்படக்கூடியவர் அந்த பகுதியில இரண்டு கோவில்கள்ல பூசாரியா இருக்காரு. ஒன்னு பகவதி அம்மன், இன்னொன்னு விநாயகர் கோவில். அந்த விநாயகர் கோயிலுக்கு அருகாமையில ஷாதிக் பாஷா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு நபர் அவங்களுடைய ஃபேமிலியோட குடியிருக்காரு. அந்த சாதிக் பாஷாவினுடைய கார் எங்க நிறுத்துவார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்க அப்படின்னா, இந்த விநாயகர் கோயிலுக்கு நேர் ஆப்போசிட்ல விநாயகர் கோயிலை ஒட்டி அந்த காரை தொடர்ந்து நிறுத்திருக்காரு. பட் எக்கச்சக்கமானவங்க அந்த பகுதியில் வாழக்கூடியவங்கெல்லாம் வந்து கோவிலில் போயிட்டு வழிபாடு செய்யக்கூடியதற்கு இந்த காரை வந்து அங்கே நிப்பாட்டுறதுனால எங்களுக்கு இடைஞ்சலா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பல முறை போயிட்டு சதீஷ் அந்த சாதிக் பாஷா கிட்ட போயிட்டு சொல்லியிருக்காங்க. பட் நான் அப்படிதான் நிப்பாட்டுவேன், என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சாதிக் பாஷா தொடர்ந்து அந்த காரை விநாயகர் கோயிலினுடைய வாசல் முன்பாகவே நிறுத்திருக்காரு. இப்போ ரீசெண்டாக தைப்பூசம் வரப்போது இந்த சமயத்தில் முருக பக்தர்கள் அவங்க இந்துக்கள்லாம் வந்து கோவிலில் வழிபாடு செய்ய போறாங்க. அதனால இந்த ஒரு நாளாவது நீங்க காரை கொண்டு போயிட்டு வேற இடத்துல நீங்க பார்க்கிங் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சதீஷ்குமார் நேரா சாதிக் பாஷாவினுடைய வீட்டுக்கு போயிட்டு சொல்லியிருக்காரு. அந்த வீட்டில் சாதிக் பாஷா அப்போ இல்லை, அவங்களுடைய மனைவி இருந்திருக்காங்க. மனைவி கிட்ட இந்த மாதிரி உங்களுடைய கார் நீங்க அங்கே பார்க் பண்றதுனால இங்க கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு மிகப்பெரிய அளவுக்கு பாதிப்பு ஏற்படுதுங்க, தயவு செய்து காரை கொண்டு போயிட்டு நீங்க வேற இடத்துல நிப்பாட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு நேரா வீட்டுக்கு வந்த சதீஷ்குமார் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த கோவிலினுடைய பூசாரிய சாதிக் பாஷா நேரா வந்து, நீ எப்படி நான் வீட்டில் இல்லாத போது எங்களுடைய மனைவி கிட்ட போயிட்டு இப்படி சொல்லுவ அப்படின்னு சொல்லிட்டு தன் மறைத்து வைத்த கத்தியை கொண்டு வந்து ஓட ஓட விரட்டி விரட்டி வெட்டியிருக்கான். பலத்த காயமடைந்த அந்த விநாயகர் கோயிலினுடைய பூசாரி சதீஷ்குமார் அவர்கள் இப்ப மருத்துவமனையில சிகிச்சை பெற்றுட்டு இருக்கார். இந்த விஷயம் இங்க இருக்கக்கூடிய ஊடகத்துல எந்த ஒரு ஊடகத்திலையும் பெரிய அளவுக்கு வந்து வெளிப்படுத்தல. பட் இதுவே நான் ஒன்னே ஒன்று சொல்றேன், இதுவே இந்து ஒருத்தர் இது போல மற்றவர் அந்த மதம் சார்ந்த மற்ற இன்னொருத்தரை போயிட்டு பண்ணியிருந்தா இந்நேரத்துக்கு எந்த அளவுக்கு ஊடகங்கள் அதை பெரிதுபடுத்தி காட்டியிருக்கோம். ஒருவேளை பாஜக கட்சியை சார்ந்தவன் இது போல பண்ணியிருந்தானா இன்னைக்கு சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டு மொத்தமா இந்த போராளிகள் இந்த சந்து பொந்துகள்லாம் ஒளிஞ்சிருக்காங்க, ஓடி வந்து ஓடி வந்து எந்த அளவுக்கு குரல் எழுப்பியிருப்பாங்க. ஐயோ பாருங்க பாஜகவினுடைய அட்டூழியம், இந்துக்களினுடைய அட்டூழியம் பாருங்க, மதவெறி பிடிச்சவன், சங்கி, மாட்டு மூத்திரம் குடிக்கிறவன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா கட்டுரை ரைட்டப்லாம் எழுதி பயங்கரமா தள்ளியிருப்பாங்க, ஒப்பாரி வச்சிருப்பாங்க. பட் அங்க தாக்கப்பட்டது ஒரு இந்து. ஏன் கோவிலுக்கு முன்னாடி காரை நிப்பாட்டின அப்படின்ற ஒரு வார்த்தை கேட்டதுக்காக ஓட ஓட ஒருத்தர் வெட்டி கொண்டு இருக்கான். ஆனா இங்க ஒருத்தங்க வந்து ரைட்டப் எழுதுவானுங்க, மதம் என பிரிந்தது போதும், இனம் என பிரிந்தது போதும் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டை போட்டுக்கிட்டு நாங்க மாமன் மச்சானா வாழ்ந்துட்டு இருக்கோம், எங்களை இவங்க தான் கெடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா வந்து உருட்டுவானுங்க. கண்டிப்பா அந்த ஒரு நபருக்கு சரியான தண்டனை வழங்கியே தீர வேண்டும். பாதிக்கப்பட்டவருக்கு சரியான நீதி கிடைத்தே தீர வேண்டும். இரண்டாவது விஷயம், தமிழகம் முழுவதும் அரசு பள்ளிகள்ல தனியார் பள்ளிகள் நடக்கக்கூடிய பாலியல் சீண்டல்கள் பெரிய அளவுக்கு பேசு பொருளா மாறி இருக்கு. பட் இன்ன வரைக்கும் அதை பத்தி யாரும் பேசல. பட் இருந்தாலும் சோசியல் மீடியாவில் எக்கச்சக்கமானவங்க அவங்களினுடைய அந்த கண்டனத்தை தெரிவிச்சவன இருக்காங்க. குறிப்பா நான் உங்களுக்கு என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்ப ரீசெண்டா 2 நாட்கள்ல மட்டும் என்ன நடந்திருக்கு அப்படின்றத உங்களுக்கு சொல்றேன். அதாவது கிருஷ்ணகிரி மாவட்டத்துல, அதாவது போச்சம்பள்ளியில அரசு பள்ளியில படிக்கக்கூடிய 8ஆம் வகுப்பு மாணவிக்கு 3 ஆசிரியர்கள் சேர்ந்து பாலியல் அத்துமீறல்ல ஈடுபட்டு அந்த மாணவிக்கு கருகழிப்பு பண்ணியிருக்காங்க. அந்த மாணவி மிகப்பெரிய அளவுக்கு உடல்நிலை பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் இருந்துட்டு இருக்காங்க. பட் இன்ன வரைக்குமே அது சம்பந்தமா நம்முடைய ஆளும் வர்க்கம் எந்த விதமான ஆக்ஷனும் எடுக்கல. 3 பேரை மொதல் கைது பண்ணியிருக்காங்க. அதை தொடர்ந்து மணப்பாறையில ஆதி திராவிடர் பள்ளியில மாணவிக்கு தொல்லை கொடுத்திருக்காங்க. அதே போல மணப்பாறையில 4ஆம் வகுப்பு மாணவிக்கு பாலியல் தொல்லை. அப்படியே வந்தீங்கன்னா கீழம்பாக்கத்துல மேற்கு வங்க சிறுமியை ஆட்டோல கடத்தி அந்த சிறுமிக்கு மிகப்பெரிய அளவுக்கு அட்டூழியத்தை பண்ணியிருக்காங்க அரக்க கூட்டத்தை சார்ந்தவர்கள். அதே போல சென்னையில 13 வயது சிறுமிக்கு பாலியல் தொல்லை. சேலத்துல 7ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவிக்கு பாலியல் தொல்லை. அதே போல திண்டுக்கல்ல அரசு பள்ளியில படிக்கக்கூடிய மாணவிக்கு பாலியல் தொல்லை. திருப்பூர்ல அரசு மாணவிக்கு பாலியல் தொல்லை. கரூர்ல பள்ளி மாணவிக்கு பாலியல் தொல்லை. மதுரையில பள்ளி மாணவிக்கு பாலியல் தொல்லை. சங்கரன் கோயில்ல பள்ளி மாணவிக்கு பாலியல் தொல்லை. நாகர்கோவில்ல பள்ளி மாணவிக்கு பாலியல் தொல்லை. திருவள்ளூர்ல 3ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய அந்த இளம் பிஞ்சுக்கு பாலியல் தொல்லை, மானாமதுரையில மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை. என்னோட சொல்லும் போதே மூச்சு வாங்குதே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய அளவுக்கு தான் தொடர்ந்து அரசாங்கம் நடத்தக்கூடிய பள்ளிகள்லையும் தனியார் நடத்தக்கூடிய பள்ளிகள்லையும் தமிழகம் முழுவதும் மாணவிகளுக்கும் சிறுமிகளுக்கும் எதிராக பாலியல் அத்துமீறல் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு செய்தியை பார்க்க போறோம், பார்த்துட்டே இருக்கோம். இப்போ ரீசெண்டாக கூட ஆட்டோவில் வந்து பார்த்தீங்கன்னா மாணவியை பள்ளிக்கு அமைச்சு விட்டு அந்த ஆட்டோவினுடைய நடத்துனர் ஓட்டுநர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாணவியை பாலியல் ரீதியாக அத்துமீறல் ஈடுபட்டு அந்த மாணவிக்கு கருகலைப்பு செஞ்சிருக்கான். இது போல எக்கச்சக்கமான செய்திகள் தமிழகம் முழுவதும் உலா வந்து கொண்டிருக்கக்கூடிய சூழல்ல தமிழக காவல்துறை என்ன பண்றாங்க, பள்ளி கல்வித்துறையினுடைய அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் என்ன பண்றாரு, உண்மையாகவே ஆசிரியர்களுக்கு இது போன்ற கேவலமான செயல்களில் ஈடுபடக்கூடியவர்களுக்கு என்ன மாதிரியான தண்டனையை அன்பில் மகேஷ் அவர்கள் பெற்றுக் கொடுக்கிறாரு, முதலமைச்சர் என்ன பண்றாரு அப்படின்ற எக்கச்சக்கமான கேள்விகள் இப்போ சமூக வலைதளங்கள் முழுக்கும் உலா வந்துட்டு இருக்கு. இதனால ஏன்னா இது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பிரச்சனையா வெளியில வருது அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் மிகப்பெரிய அளவுக்கு கடுப்புல இருந்துட்டு இருக்காராம். கண்டிப்பா நான் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, இந்த நம்ம ஒரு நம்பி தான் ஒரு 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 நம்முடைய பிள்ளைகளை பள்ளிக்கு அனுப்புறோம். பள்ளியில ஆசிரியராக இருக்கக்கூடியவங்களை இது போன்ற கேவலமான செயல்களில் ஈடுபட்டா என்ன பண்ண முடியும்? அவர்களுக்கு சரியான தண்டனையை இந்த அரசாங்கம் வழங்கினா இன்னொருத்தர் நம்முடைய மாணவிகள் மீது கை வைப்பதற்கு அவன் யோசிப்பான் இல்லைங்களா? பட் நம்ம இடைக்கால அந்த சஸ்பெண்ட் பண்றது, அவனை கூட்டு போயிட்டு தண்டை சோறு போட்டிருந்தா என்ன பண்ணுவாங்க யோசிச்சு பாருங்க. எக்கச்சக்கமான பள்ளிகள் இதே போல கேவலமான ஒரு நிகழ்ச்சிகள் தொடர்ந்து நடந்துட்டே இருக்கு. இதற்கு ஆளும் வர்க்கம் என்ன அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்க போறாங்க அப்படின்ற கேள்விதான் சமூக வலைதளங்கள் முழுக்கும் இப்ப நிரம்பி காணப்படுது. இந்த இரண்டு விஷயங்கள் சம்பந்தப்பட்ட உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. நன்றி.